வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி மூன்று தொடங்கியிருக்கு. பிப்ரவரி இரண்டு வரை நடைபெறும். நடைபெற இடம் ஹோட்டல் வேலன் வளாகம், வேலன் ஹோட்டல் பின்புறம் உள்ள ஒரு கிரவுண்டு தான். ஸோ திருப்பூர்லேருந்து காங்கேயம் போகிற ரோட்டில் இந்த இடம் இருக்குது. ஒரு நூற்றி நாற்பது ஸ்டால் போட்டிருக்காங்க. ஏற்கனவே முதல் பாகத்தில் ஒன்றுலேருந்து ஐம்பத்தி எட்டாம் நம்பர் ஸ்டால் வரையும் காமிச்சிருக்கேன். இந்த இரண்டாவது பாகத்தில் ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி நாற்பது வரையும் உள்ள ஸ்டால்கள் காட்ட போகிறேன். அனைத்து நாட்களுமே bookfair உண்டு. சனி ஞாயிறு விடுமுறைலாம் கிடையாது. காலைல பதினோரு மணி போல் ஓப்பன் பண்ணிட்டு இரவு ஒன்பதரை மணி வரையும் இருக்கும். ஐம்பத்தி ஒன்பதாம் நம்பர் ஸ்டால் பாரத் பப்ளிஷர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா திருக்குறள் குறளுக்குள் குறள் அப்படின்ற ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது திருவள்ளுவர் படம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த புத்தகம் தான். இதில் என்னென்னா திருக்குறள் எப்படி ஏழு அடியில் இருக்கோ அதே மாதிரி ஏழு அடியிலே வந்து அதுக்கான அர்த்தம் சொல்லியிருக்காங்க. நான் காமிக்கிறேன், ஒன்று ஒரு அதிகாரம் காமிக்கிறேன். இதில் குறளுக்குள்ளே திருப்பி என்னமோ குறளே ரெண்டு வாட்டி பிரிண்ட் அடித்த மாதிரி இருக்குல்ல, ஸோ அது வந்து குறளுக்கு குறள் வடிவிலே மீனிங் போட்டிருக்காங்க. ஒரு நல்ல முயற்சி குழந்தைகள்கிட்ட திருக்குறளை கொண்டு போகிறதுக்கு. அடுத்தது அறுபது முத்து காமிக்ஸ். ஏற்கனவே போன பாகத்தில் வந்து வகம் காமிக்ஸ் பார்த்துருப்பீங்க. அங்கே பொன்னியின் செல்வனே நமக்கு வந்து காமிக்ஸ் வடிவத்தில் இருந்துச்சு. இங்கே முத்து காமிக்ஸ் நமக்கு மாயாவி, அதாவது பேந்தமோட புத்தகங்கள்லாம் இங்கே கிடைக்கும், டெக்ஸ்ட் கிடைக்கும், இன்னும் நிறையா கேட்டகரியில் இருக்குது. போன வருடம் இங்கே வந்து பத்து மாயாவி கதைகள் ஒன்று சேர்த்து அறுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த வருடம் அந்த காப்பி இல்லை. அடுத்தது அறுபத்தி ஒன்று அறிவுசார் அங்காடி. இங்கே நிறையா அந்த விளையாட்டு பொருட்கள் மாதிரி, கற்றலுக்கான விளையாட்டு பொருட்கள் மாதிரி விற்றாங்க. அடுத்து அறுபத்தி ரெண்டு எதிர் வெளியீடு. எதிர் வெளியீடு ஸ்டால் கூட்டம் இல்லாமல் நான் இங்கே தான் முதல் முறையாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல் நாள் நிறையா பேர் வரல, வியாழக்கிழமை தொடங்கினதுனால வார நாள் அப்படிங்கிறதுனால. எதிர் வெளியீடை பொறுத்தவரையும் புரட்சிகரமான கருத்துக்களை விரும்பி படிக்கக்கூடியவர் நீங்கள் அப்படின்னா இங்கே உள்ள அத்தனை புத்தகங்களையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு மண்டோட படைப்புகள் இருக்குது, வேர்கள் இருக்குது, இந்த நீராதிபத்தியம் அப்படிங்கிற இது ஒரு முக்கியமான நூல். அதே மாதிரி மீரா சாது அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே இங்கே தான் இருக்குது. சாரி கேஆர் மீரா, கேஆர் மீராவோட புத்தகங்கள். அதே மாதிரி முராகமியோட புத்தகங்கள் கிடைக்கிது. கேஆர் மீராவோட ஆராய்ச்சர் மட்டும் நமக்கு சாகித்ய அகாடமியில் தான் கிடைக்கும். அது போன பாகத்தில் ஸ்டால் காமிச்சிருக்கேன். அடுத்து அறுபத்தி நாலு tamil தேசம் அங்காடி. இவங்களும் செல்லர் தான். உங்களுக்கு இங்கே ஸ்டால் போடாத கடைகள் வானதி, இப்போ ஜெயகாந்தன்லாம் கவிதா பப்ளிகேஷன்ஸோடது. இந்த மாதிரி ஸ்டால் போடாத பப்ளிஷர்ஸோட புத்தகங்கள் இங்கே ஒரு இடமா நீங்கள் வாங்கிக்கலாம்.
அடுத்தது அறுபத்தி ஏழாம் number stall Vallalar book shop. இவங்களும் செல்லர் தான். இங்கே ரமணிச்சந்திரனுடைய நூல்கள் இருந்துச்சு, இந்திரா சவுந்தரராஜனுடைய நூல்கள் இருந்துச்சு, லக்ஷ்மி அவருடைய நூல்கள் இருந்துச்சு. சரி, இப்போ இதெல்லாம் வந்து விசா பப்ளிகேஷன் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம், இங்கேயே வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு செல்லர்ஸ்டே வந்து ரொம்ப அலையாமல் புத்தகங்களை எடுத்துக்க முடியும் ஈஸியாக. அடுத்து புஸ்தகா ஒரு முக்கியமான பப்ளிகேஷன்ஸ். ஏன்னா உங்களோட digital books, audio books, print books மூணுமே இருக்கும். இங்கே இருபத்தஞ்சு ஒரு சில புத்தகங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், அதே மாதிரி ஒரு சில புத்தகங்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த எழுத்தாளருடைய புத்தகங்கள்லாம் இங்கே இருக்குது. ஸோ புஸ்தகா வந்து நமக்கு சென்னை bookfair கூட அவங்க வரல, பட் இங்கே திருப்பூர் வந்திருக்காங்க. பட்டுக்கோட்டை பிரபாகர், ராஜேஷ்குமார், கோட்டயம் புஷ்பநாத், மாலதி, மாலன், இன்பாலோசியஸ், வாசந்தி இவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கிது. இது போக இன்னும் பல எழுத்தாளருடைய கிடைக்கிது. நான் டக்குன்னு கொஞ்சம் சொன்னேன். ஸோ புஸ்தகம் அவசியம் போய் பாருங்கள், பார்க்க வேண்டிய ஸ்டால். இந்திரா சவுந்தரராஜன் இங்கேயும் கிடைக்கிது. அடுத்தது எழுபது தினகரன். தினகரனில் எனக்கு கே என் சிவராமன் அவருடைய புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக எழுபத்தி ஒன்று டிஸ்கவரி book பேலஸ். ஸோ டிஸ்கவரியை பொறுத்தவரையும் உங்களுக்கு கவிஞர் வைரமுத்து அவருடைய அனைத்து படைப்புகள், வேலராமமூர்த்தியோட படைப்புகள், அதே மாதிரி பா சிங்காரம் அவருடைய கடலுக்கு அப்பால் புயல்லே ஒரு தோணி, பிரான்சிஸ் கிருபாவோட கவிதைகள், நா முத்துக்குமாரோட கவிதைகள், சீசு செல்லப்பாவோட புத்தகங்கள், பூமணியோட புத்தகங்கள், எக்கச்சக்கமான முக்கியமான எழுத்தாளருடைய புத்தகங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கிது. ஸோ டிஸ்கவரி ஒரு அவசியம். காலச்சுவடு மாதிரி டிஸ்கவரி டிஸ்கவரி புக் பேலஸும் அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டால். அடுத்ததாக மீனாட்சி புக் ஷாப். ஸோ இங்கே இவங்களும் செல்லர் தான், பட் அனைத்து தலைப்புகளுமே கிடைக்கும். ஸோ அதான் வந்துட்டு எந்தெந்த பப்ளிகேஷன்ஸோட கிடைக்கும் அப்படின்னு எழுதியே போட்டாங்க. அதே மாதிரி எந்தெந்த எழுத்தாளருடைய புத்தகங்கள் கிடைக்கும். பட் இந்த மாதிரி செல்லர்ஸ்ட்டை கூட இப்போதைக்கு சேரமான் காதலி கிடைக்கிறதில்ல. ஏன்னா நம்ம சேனலில் ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்கீங்க, சேரமான் காதலி கிடைச்சா வாங்கி அனுப்புங்கன்னு. கிடைக்கல எங்கேயுமே. ஓல்டு ஸ்டாக்கில் கூட சேரமான் காதலியே கண்டுபிடிக்க முடியல. இனிமேல் கண்ணதாசன் பப்ளிகேஷன்ஸ் புதுசாக பிரிண்ட்டு போட்டால் தான் உண்டு. அதனால் ஏதாவது ஒரு புத்தகம் பார்க்குறீங்க அப்படின்னா வாங்கன்னு நினச்சா அப்போயே வாங்கிருங்க. ஒருவேளை பிரிண்ட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரீப்ரிண்ட் போட ரொம்ப காலம் எடுக்கிறாங்க.
விகடன்லேயே பார்த்தோன்னா சிவகாமி சபதம் ஒரு பழைய ஸ்டாக் தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சுன்னா அதுக்கு பிறகு கஷ்டம். அடுத்தது சிக்ஸ்த்து சென்ஸ் பப்ளிகேஷன்ஸ். இங்கே முகில் அவருடைய புத்தகங்கள் ரொம்ப நல்லா வாசிக்க எளிமையாக இருக்கும், நல்லாவும் நான் ஃபிக்ஷன் கேட்டகரியில் வாசிக்க நல்லாயிருக்கும். ஸோ கிழக்கு பதிப்பகம் இங்கே ஸ்டால் போடல திருப்பூரில். அதுக்கு போல் சிக்ஸ்த்து சென்ஸில் நீங்கள் நான் ஃபிக்ஷன் நிறையா வாங்கலாம். இவள் சரித்திரம் பொறுத்தவரையும் இப்போ புதுசாக ரிலீஸ் ஆன புத்தகம் சென்னை புத்தக திருவிழா தான் ரிலீஸ் ஆனது. நான் முகில் அவர்கள் வந்துட்டு உணவு சரித்திரம், பயண சரித்திரம், இவள் சரித்திரம், காதல் சரித்திரம்னு எக்கச்சக்கமாக எழுதி அந்த சரித்திரம்ன்ற முடிகிற மாதிரி நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. எல்லாமே வாசிக்க அருமையான ஒரு வரலாற்று கட்டுரை தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து எண்பது ஏஎம் book ஹவுஸ். இவங்களும் செல்லர்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட எரியும் பனிக்காடு இருந்துச்சு. சீர்வாசகர் வட்டத்தோட வெளியீடு இரநூறு ரூபாய் இந்த புத்தகம். போன வருடம் தான் சீர்வாசகர் வட்டம் சலுகை விலையில் கொடுக்கணும் அப்படின்றக்காக கொடுத்தாங்க. அடுத்தது ஸ்ரீராம் book ஸ்டால். இங்கே பார்த்தோன்னா எல்கேஎம் பப்ளிகேஷன்ஸ் அவங்களுடைய புத்தகங்கள் கிடைக்கும். பாருங்க, பொன்னியின் செல்வன் ஐந்து பாகங்களும், கல்கியோட படைப்புகளும் நா பார்த்தசாரதி அவங்களுடைய படைப்புகளும் நல்ல குவாலிட்டியில், பிக்சர்ஸ் இருக்காது, பட் நல்ல குவாலிட்டியில் விலை குறைவாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். கல்கியோட அனைத்து படைப்புகளும் இருக்குது. சிவகாமியின் சபதம் மட்டும் நான் போனப்போ இல்லை, இனிமேல் தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நா பார்த்தசாரதி படைப்புகள், இது போக ஆன்மீகம் சார்ந்த நிறையா நூல்கள் இது எல்லாமே இங்கே இருக்குது. மணிப்பல்லவம் இந்த வருடமாவது வாசிக்க முயற்சி பண்ணணும். போன வருஷம் ட்ரை பண்ணி வாசிக்க முடியலை. அடுத்தது கொஞ்சம் செல்லர்ஸ் இருக்காங்க. இந்த ஸ்ரீமிருதிகால வந்து இந்த சில்ட்ரன்ஸுக்கு எழுதி எழுதி அழைக்கிற மாதிரி புத்தகங்கள் விற்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. வீட்டில் குழந்தைகளோட போனீங்கன்னா உங்களுக்கு நிறையா சுற்றி காட்டலாம் bookfair ஐ பொறுத்த வரையும். அடுத்த இந்த ஸ்டால்லாம் அப்போ தான் அடுக்கி வச்சுக்கிருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டால்லாம் பாருங்கள். ஸோ முதல் நாள் போனோன்னா இப்படி தான் நிறையா இருக்கும். அடுத்து ஒரு சுற்றி சுற்றி வந்தாச்சு நடராஸ் பப்ளிகேஷன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வானதி பதிப்பகம், நமக்கு இப்போ ஜெயகாந்தனுடைய புத்தகங்கள், இதை தாண்டி இங்கே நர்மதா பதிப்பகத்தோட புத்தகங்கள் அதிகமாக இருந்துச்சு. அதே போல் இந்திரா சவுந்தரராஜனுடைய புத்தகங்கள் நிறையா இருந்துச்சு. அறம் பதிப்பகம் இங்கே பார்த்தீங்கன்னா தோ பரமசிவம் அவருடைய புத்தகங்கள், அயோத்திதாசரை குறித்த புத்தகங்கள், அதே மாதிரி தலித் இலக்கியம் சார்ந்த புத்தகங்கள். குறிப்பாக இன்னொரு முக்கியமான புத்தகம் காமிக்கணும், டிராவிடியன் ஸ்டாக் அவங்களுடைய ஒரு புத்தகம், அதாவது தாசிகள் மோசவலைன்னு சொல்லிட்டு போன வருஷம் நம்முடைய டாப் டென் புக்ஸில் வந்த ஒரு புத்தகம் இங்கே இருக்குது. ஸோ அறம் போனீங்கன்னா அந்த புத்தகம் நீங்கள் வாங்கி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் அது தாசிகள் மோசவலை அல்லது மதிபெற்ற மைனர், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் எழுதியது. ஒரு அருமையான புத்தகம்.
ஸோ சுற்றிக்கிட்டே வர்றோம், ஒரு ரவுண்டு முடிக்க போகிறோம். அடுத்து ஹார்ட்ஃபுல்னஸ், இங்கே தியானம் செய்கிறது, யோகா, அந்த மாதிரியான தலைப்புகளில் புத்தகங்கள் இருந்துச்சு. இதே மாதிரி நமக்கு யோகா சார்ந்து பார்த்தோன்னா ஈசா யோகா ஃபவுண்டேஷனும் போட்டிருக்காங்க. அது இந்த வீடியோவிலே லாஸ்ட்டில் வருது. ஸோ நமக்கு bookfair அப்படிங்கிறது பெரியார் நாத்திகமும் இருக்கும், கிறிஸ்துவம் இருக்கும், இஸ்லாம் இருக்கும், ஹிந்துத்துவம் இருக்கும், தலித் இலக்கியம் இருக்கும், பல்வேறு தலைப்புகள் இருக்கும். இங்கே ஒரு இங்கே திருப்பூரில் தான் பார்த்தா குடிநீர் இருப்பு அறைனே ஒரு அறை தனியாக இருந்துச்சு. அது மாதிரி தாய்மார்கள் பாலூட்டும் அறையெல்லாம் தனியாக நல்லா ஒதுக்கியிருந்தாங்க. தொண்ணூற்றி ஆறு உயிர்மை பதிப்பகம், எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன் அவருடைய பதிப்பகம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சுஜாதா அவருடைய அனைத்து நூல்களும் கிடைக்கிது. ஸோ அது ஒரு மேஜர் அட்ராக்ஷன் உயிர்மையை பொறுத்தவரையும். சின்னதும் பெருசுமா சுஜாதாவோட புத்தகங்கள், குறுநாவல்கள், சிறுகதைகள், பாக்கெட் சைஸ் நாவல்கள் நிறையா அவருடைய மொத்த படைப்புகளும் இங்கே கிடைக்கிது. உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் வாங்கி அனுப்பணும் அப்படின்னா கூட நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த புத்தக திருவிழாக்களில் வாங்கி அனுப்புகிறேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ சரவணன் சந்திரனுடைய புத்தகங்கள் இருக்கு இல்லையா, இதில் வயிற்று கணக்கு இப்போ சென்னை bookfair இல் ஒரு நண்பர் கேட்டார் அப்படின்னு சொல்லி அவருக்காக வாங்கி அனுப்புனேன். ஸோ அதனால் உங்களுக்கும் எதுவும் தேவைப்பட்டுச்சு புத்தகங்கள் அப்படின்னா வர போக முடியாதவங்க சொல்லுங்கள், நான் வாங்கி அனுப்புகிறேன் bookfairலேருந்து. தொண்ணூற்றி ஏழு லோட்டஸ் மல்டிமீடியா. லோட்டஸ் பொறுத்தவரை இங்கிலீஷ் புக்ஸுக்கு தான் மெயினு. கொஞ்சம் tamil புத்தகங்கள் இருக்கும், இருந்தாலும் இங்கிலீஷ் book தான் மெயினாக இருக்கும். ஃபேமஸான எல்லா புத்தகங்கள், செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் அனைத்துமே இங்கே கிடைக்கும். அடுத்து தொண்ணூற்றி ஒன்பது ஆனந்த நிலையம், அதெல்லாம் செல்லர் தான். அடுத்து நூறு வேன்கா பப்ளிஷர்ஸ். போன வருஷம் கோயம்புத்தூரில் ஸ்டால் போட்டிருக்காங்க, நான் போகாதனால தெரியல. சென்னை bookfairஇல் நிறைய கவனம் பெற்ற ஒரு ஸ்டால். வேன்காவோட ஓவியங்கள் அனைத்தும் இங்கே இருக்குது. அனைத்தும் சொல்ல முடியாது, ஃபேமஸான ஓவியங்கள். இங்கே பாருங்கள், ஸ்டாரி நைட் இருக்குது. அதே மாதிரி வேன்காவை குறித்த புத்தகங்கள் ஒரு நாலு புத்தகங்கள் இருக்குது. வின்சென்ட் வான்கா ஒரு அற்புதமான ஓவியர். வான்கா வரலாறு, அது மாதிரி ஓவியம், அந்த தலைப்புகளில் வின்சென்ட் வான்காவோட படைப்புகளை குறித்து புத்தகங்கள். அது மாதிரி அவர் எழுதிய கடிதங்களுடைய மொழிபெயர்ப்புகள். இங்கே மேலே தியோன் இருக்குல்ல, அது அவருடைய கடிதங்களோட மொழிபெயர்ப்புகள். ஸோ ஓவியத்தில் ஈடுபாடு உள்ளவங்க இந்த ஸ்டால் அவசியம் வந்து பார்க்கணும். அடுத்து நூற்றி ஒன்று சயின்ஸ் பப்ளிகேஷன்ஸ்.
குழந்தைகளுக்கு தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் போட்டிருக்காங்க. குழந்தைகளுக்கு அறிவியல் சார்ந்த புத்தகங்கள், நமக்கு ஆயிஷா நடராஜன் அவருடைய புத்தகங்கள் பாரதி புத்தகாலயத்தோடது, அதுவும் இங்கே கிடைக்கும். கோவை சதாசிவம் ஐயா அவருடைய புத்தகங்கள் கிடைக்கும். ஏன்னா அவர் சுற்றுச்சூழல் சார்ந்து எழுதுவாங்க. அதே மாதிரி நிறைய அறிவியல் சார்ந்த புத்தகங்கள் ஒரு சின்ன பிள்ளைங்க லெவலுக்கு, ஒரு ஐந்தாம் வகுப்புக்குள்ளே உள்ள பிள்ளைங்களுக்கு வாசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி புத்தகங்கள் நிறையா கிடைக்கும். அடுத்ததாக இப்போ தான் அந்த ஸ்டால்லாம் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. முதல் நாள் அப்படி தான் இருக்கும். இது நூற்றி ஐந்து காரா பதிப்பகம். இங்கே வந்து tamil தேசியம் சார்ந்த நூல்கள் இருந்துச்சு. ஸோ அந்த tamil தேசியம், தமிழீழம் இதற்காக போராடிய பல்வேறு போராளிகள் அவங்கள குறித்த படைப்புகள் இருந்துச்சு. இது போக இன்னும் நிறைய தலைப்புகளில் ரீசேல்லாம் பண்ணாங்க. பட் இந்த மு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா tamil தேசியம் சார்ந்த நூல்கள் இங்கே அதிகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்து tamil திசை நூற்றி ஆறு, எ கிராண்ட் tamil ட்ரீம், அதாவது மாபெரும் tamil கனவு. இந்து tamil திசை முதல் முதல்ல ஸ்டால் போட ஆரம்பித்த காலகட்டங்களில் இந்த ஒரு புத்தகம் தான் இருக்கும். அப்புறம் தெற்கிலிருந்து சூரியன் வந்துச்சு, அப்புறம் பெரியாரை பற்றி, ராஜாஜியை பற்றி, அம்பேத்கரை பற்றி, அப்புறம் நிறையா. இப்போ ஹிந்து tamil திசை நல்லா பயங்கரமான அந்த பப்ளிகேஷன் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஆ வெண்ணிலா அவருடைய படைப்புகள் இருக்குது, குழந்தைகளுக்காக மருதன் எழுதக்கூடிய புத்தகங்களோட தொகுப்புகள் இருக்குது, நிறையா டைட்டில்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்து tamil திசை வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த பப்ளிகேஷன். அடுத்தது முன்னேற்ற பதிப்பகம். இங்கே பார்த்தோன்னா நிக்கோலஸ் மாக்கியவல்லி அவருடைய பிரின்ஸ் அப்படிங்கிற நூல், அது ரொம்ப முக்கியமானது, அது கிடைக்கிது. அடுத்ததாக ஆழ்வார்கள் ஆய்வு மையம், ஜெகத்ரட்சகன் எம்பி அவருடைய பப்ளிஷர்ஸ் தான் அது. ஸோ அந்த ஆழ்வார்கள் குறித்து படிக்கணும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நூற்றி ஒன்பது இந்த ஹிந்து. இது வந்து ஸ்பெஷல் எடிஷன் புக்ஸ். ஸோ நிறையா ஃபோட்டோகிராஃபிஸ், அதை குறித்த கொஞ்சம் தகவல்கள் இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். கிஃப்ட் கொடுக்குறதுக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த புத்தகங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். ஓப்பன் பண்ணி காமிக்கலாம்னு நினச்சேன், பட் எல்லாமே க்ளோஸ்டு கவரில் இருந்துச்சு. பட் சென்னை bookfair இல் நான் காமிச்சிருப்பேன் ஒன்று ரெண்டு புத்தகங்கள். அடுத்து நூற்றி பதினொன்று பனசை, இவங்களும் ரீசேல் தான் நிறையா பண்ணாங்க. அடுத்ததாக பாஸ்கர் புக் ஷாப், இவங்க வழக்கம் போல் அந்த இங்கிலீஷ் புத்தகங்கள், டாப் செல்லர்ஸ் அதுதான். அடுத்து front line group of school. இந்த ஸ்கூல் பார்த்தோன்னா போன வருஷமும் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து book பப்ளிஷ் பண்ண வச்சாங்க, இந்த வருஷம் பப்ளிஷ் பண்ண வச்சாங்க. இந்த பொண்ணு பாப்பா அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த பாப்பாவும் அந்த பையனும் அவங்க எழுதின புத்தகங்களை குறித்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இந்த ஸ்கூல் தொடர்ச்சியாக இந்த ஒர்க் பார்க்குறாங்க, அவங்களுடைய குழந்தைகளை எழுத வைக்கணும் அப்படிங்கிறத. நான் போன வாரம் திருப்பூர் bookfair லாம் அதை பார்க்க முடிஞ்சிச்சு.
அடுத்ததாக மதுமிதா புக்ஸ். இங்கே மண்டலா, அந்த கலர் அடிக்கிறதுக்கான மண்டலா புத்தகங்கள், இன்னும் நிறையா கலரிங் புத்தகங்கள், ஆக்டிவிட்டி பேஸ்டு புத்தகங்கள், அந்த மாதிரி சில்ட்ரன்ஸ்க்கான புத்தகங்கள் இருந்துச்சு. அப்புறம் கடைசிக்கு வந்தாச்சு. ஏன்னா போன பாகத்தோட முடிவில் பார்த்தோன்னா இதே கடைசியெலாம் முடிச்சிருப்போம். இது இன்னொரு பக்கம் சுற்றி வந்தாச்சு. ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் தான் இந்த bookfair அப்படிங்கிற இந்த திருப்பூர் bookfair. இவர் நூற்றி இருபத்தி ஆறு ஈசா ஃபவுண்டேஷன் சத்குரு அவருடைய படைப்புகள் அனைத்தும் இங்கே கிடைக்கும். இந்த வருடம் ரிலீஸ் ஆன ஒரு புத்தகம் இந்த கர்மா. இது கொஞ்சம் சென்னை bookfair இல் நிறையா ப்ரொமோட் பண்ணாங்க இந்த புத்தகம். இது இப்போ புது நியூ ரிலீஸில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது நூற்றி இருபத்தி ஏழு குட்டி ஆகாயம். இது குழந்தைகளுக்கான புத்தகங்கள் தான். ரொம்ப குட்டி குட்டி சைஸ், குட்டி ஆகாயம்னு பேர் வச்ச மாதிரியே குட்டி புத்தகங்கள். அப்புறம் இந்த புத்தகம்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு படங்களோட நிறைந்த கதையாக இருக்குது. முப்பது ரூபா இந்த சின்ன புத்தகங்கள். இது சிறுவர்களுக்கான ஸ்டால் அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகம் முப்பது ரூபா தான். நிறையா படங்களும் கொஞ்சம் கொஞ்சம் எழுத இருக்கும். ஆரம்பத்தில் வாசிக்க வைக்கிறதுக்கு நல்லா கொடுக்கலாம். அடுத்தது நூற்றி இருபத்தெட்டு விருட்சம். எழுத்தாளர் அழகிய சிங்கர் அவருடைய படைப்புகள் இங்கே இருக்கும். அதே மாதிரி கானாசு, கானாசுவோட படைப்புகள் நமக்கு இங்கே கிடைக்கிது. விளைவு நல்லா குறைந்த விலையில் இருக்கும். அதே போல் நகுலனுடைய படைப்புகள் கிடைக்கிது. ஆன்மீகம் சார்ந்த நூல்கள் இருக்குது. புதுமை பித்தன், கல்கியோடது, நகுலன், ஸ்டெல்லா ப்ரூஸ் அவங்களுடைய புத்தகங்கள். அதே மாதிரி நீல பத்மநாதன், இவங்க எல்லாம் இருந்தாலும் கானாசோட புத்தகங்கள் எனக்கு ஒரு மேஜர் அட்ராக்ஷன் சொல்லலாம். நூற்றி இருபத்தொம்போது, நூற்றி இந்த ஸ்டால்லாம் இப்போ இங்கிலீஷ் புத்தகங்களுக்கான ஸ்டால். அடுத்து நூற்றி முப்பத்தொன்று ஓம் சக்தி இப்போ தான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கே ஒரு புக்ஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ போனீங்கன்னா நல்லா அரேஞ்ச் பண்ணி இருக்கும், பார்க்கலாம். அடுத்து நூற்றி முப்பத்தி நாலு ஹாப்பி லைஃப் புக்ஸ்ன்னு பேர். பட் இங்கே புக்ஸ் எதுவும் நான் பார்க்கல, எல்லாம் ஃபோட்டோ ஃப்ரேம் தான் பார்த்தேன். அடுத்தது இன்ஃபோ மீடியா. அடுத்து ரெண்டு மூணு ஸ்டால் எல்லாமே சும்மா ரீசேலர்ஸ் தான், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ரீசேலர் அப்படி தான் சொல்லலாம். நூற்றி நாற்பதாவது ஸ்டால் தான் நம்ம கடைசியாக. இங்கே இது மயிலவன் பதிப்பகம். இங்கே பார்த்தீங்கன்னா சட்டம் சார்ந்த நூல்கள் இருக்கும். நூற்றி முப்பத்தி ஏழு.
நமக்கு நூற்றி நாற்பது தான் இதுக்கு பிறகு பப்ளிகேஷன்ஸ் தும்பி இருந்தாங்க. நூற்றி முப்பதுலேருந்து ஃப்ரோசன் புக்ஸ் போன வருடம் அந்த லாஸ்ட்டில் அவங்க ஸ்டால் போட்டிருந்தாங்க. இங்கே எப்போதுமே சில்ட்ரன்ஸ் கூட்டம் அலைமோதும். போன வருஷமும் சரி இப்போயும் சரி குட்டி குழந்தைகள் நிறையா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கான புக்ஸ் இங்கே அதிகம் ஃப்ரோசோனை பொறுத்த வரையும். அமர் சித்திர கதாவோட கதைகள் கூட இங்கே கிடைக்கிது. அடுத்து நூற்றி நாற்பது தான் லாஸ்ட்டு தும்பி பை தன்னரம். நமக்கு இயல்பாகை போலவே இங்கேயும் சுற்றுச்சூழல் மற்றும் இயற்கை சார்ந்த புத்தகங்கள் மற்றும் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சோபா சக்தியோட புத்தகம் இப்போ தான் நான் முதல் முறை பார்க்குறேன். இப்போ தான் புதுசாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ரொம்ப காலமாக இருக்கான்னு எனக்கு தெரியலை சோபா சக்தியோட. ஏன்னா வழக்கமாக கருப்பு பிரதிகளில் தான் சோபா சக்தியோடது இருக்கும். அடுத்து தேவதேவனோட கவிதைகள் இருக்குது. ஸோ ஒரு வழியாக பார்த்து முடிச்சாச்சு. ஸோ அவசியம் திருப்பூர் book fair போய் பாருங்கள். புத்தகங்கள் குறித்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நமக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஏதாவது புத்தகங்கள் வாங்கி அனுப்பினாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஜனவரி இருபத்தி மூணுலேருந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வரையும் ஹோட்டல் வேலன் வளாகம் அங்கே தான். அவசியம் குடும்பத்தோடையும் குழந்தையோடையும் போய் இந்த book ஃபேரை பாருங்கள். நிறையா புத்தகங்களை வாங்குங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.